அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நம்மளை கண்ணின்மணி போல பாதுகாத்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த ஆண்டின் முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி உங்களை இந்த வீடியோ மூலம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். கடந்த ஆண்டு நம்ம என்ன தீர்மானம் எடுத்தோம், அந்த தீர்மானத்தை நம்ம கடைபிடிச்சோமா யோசித்து பார்க்கணும். நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், அதை கரெக்டாக நான் கடைபிடிச்சேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் என்ன தீர்மானம் எடுக்க போறீங்க, அந்த தீர்மானத்தை எப்படி கடைபிடிக்க போறீங்க? என்ன தீர்மானம் அப்படின்னா, சிலவங்க நல்லா படிக்கணும்னு இருப்பாங்க, சிலவங்க ஏழைகளுக்கு உதவணும், சிலவங்க தன்ட்ட இப்படி ஒரு கெட்ட குணம் இருக்குது அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கணும் கண்டிப்பாக. அப்படி நான் என்ன தீர்மானம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போகலாம், போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் ரொம்ப கோபக்காரனா இருந்தான். அந்த கோபத்தினால் நிறைய பாதிப்புகள் அந்த வீட்டில் ஏற்படுது. ஒரு காலத்து ஒரு கட்டத்துல அந்த பையனே உணர்றான், நம்ம ரொம்ப பெரிய கோபக்காரனா இருக்கோம், இந்த கோபத்துல இருந்து கண்டிப்பா நம்ம வெளியே வரணும், கோபங்கிற அந்த குணத்தை நம்ம நம்மகிட்ட இருந்து எடுத்து போடணும், அதை எப்படி நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. நேரா தான் அப்பாட்ட போய் கேட்கான், அப்பா நான் ரொம்ப கோபக்காரனா இருக்கேன், அதனால நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கும் ரொம்ப மன கஷ்டங்கள் ஏற்படுது என்னால, அதனால அந்த கோபத்தை என்னை விட்டு நான் நீக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அதுக்கு நீங்க ஒரு ஐடியா கொடுங்க, அதை நான் கடைபிடிக்க முயற்சிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே அப்பா சொல்றாங்க, ஆஹ் ஒரு நிமிஷம் இருப்பா நான் அந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒரு பொருளை எடுத்துட்டு வந்து அவன் மகன் கையில கொடுக்காங்க. என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஆணி ஒரு சுத்தியல் கொடுக்காங்க. அப்பா உனக்கு ரொம்ப கோபம் வரும்போது நீ உடனே இந்த இடத்துல வந்து ரூம்ல ஒரு இடத்துல ஒரு இடத்த காமிக்காங்க, இந்த இடத்துல நீ நான் கொடுத்துருக்க ஆணில ஒன்னை எடுத்து அடிச்சிரு, அப்படி உனக்கு கோபம் வர்ற நேரம்லாம் உனக்கிட்ட கொடுத்துருக்கிற அந்த ஆணியை எடுத்து இந்த சோத்துல சுத்தியல் வச்சு அடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்டுருந்தான். அதே மாதிரி அவனுக்கு கோபம் வரும்போதெல்லாம் உடனே அவங்க அப்பா கொடுத்த அந்த ஆஹ் ஆணில இருந்து ஒண்ணு எடுத்து அந்த சோத்துல அடிச்சிடுறான். அப்படியே ஆணிகளா அந்த சோத்துல சேர்ந்துருது. அவன்கிட்ட இருந்து அந்த கோபங்கிற குணம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருது. அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ற கெப்பாசிட்டி அவனுக்கு கிடைச்சிருது. உடனே நேரத்தை அப்பாட்ட போறான். அப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், எனக்கு கொஞ்சம் கோபங்கிற குணம் என்னை விட்டு குறைஞ்சிட்டு நீங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே வாப்பா நீ அடிச்ச ஆணியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போக சொல்றாரு. அந்த அந்த ரூம்ல போய் பார்க்காங்க. அந்த ரூம் ஃபுல்லா அந்த இடத்துல ஃபுல்லா நிறைய ஆணிகள் அறையப்பட்டு இருக்கு. உடனே அப்பா சொல்றாங்க, இப்போ உன்ட கோபங்கிற அந்த குணம் குறைஞ்சிட்டலப்பா, இனி என்ன என்ன செய்யற, அந்த ஆணியை ஒண்ணு ஒண்ணா எடுத்துரு, அந்த ஆணியை பிடிங்கிரு, உடனே தான் கோபம் குணம் போயிட்டுல, அதனால இந்த ஆணியை எடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அந்த பையன் சரிப்பான்னு சொல்லிட்டு அந்த அரைஞ்ச ஆணிக்கும் அதை எல்லாத்தையும் அப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்துடலாம். எடுத்து முடிச்ச உடனே அந்த சுவத்தை பார்க்கலாம். அந்த சுவர், அந்த ஆணி இருந்த இடம் எல்லாம் சின்ன சின்ன துளைகள், ஆணி இறங்குன அந்த துளைகள் துளைகள் அந்த ஓட்டைகள் இருக்கு. உடனே அப்பா சொல்றாரு, பத்தியாப்பா நீ எடுத்துட்டு அந்த ஆணி, அந்த ஆணி இருந்த இடத்துல இருக்கிற துளைகளை பத்தியா, அதை எப்படி இருக்குன்னு பத்தியா, அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. இப்படிதான்ப்பா உன்னுடைய கோபத்தினால நிறைய பாதிப்புகள், நிறைய நஷ்டங்கள், மனதளவுல மன வேதனைகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. உன்னுடைய கோபம் குணம் வந்து உன்னை விட்டு நீங்கிட்டு, ஆனா அந்த கோபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் பல, அதை கண்டிப்பா நீ உணரணும். திருப்பியும் நீ கோபக்காரனா மாறக்கூடாது. முற்றிலும் உன்ட்ட அந்த கோபங்கிற குணம் நீங்கி இருப்பா. இனிமே அந்த கோபத்தை உன் உன்கிட்ட வாசம் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே தான் பட்ட கோபங்கள், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் நினைச்சு அந்த பையன் வெக்கி தலை குனிஞ்சு நிற்கிறான். இனிமே நான் கோபக்காரனா மாற மாட்டேப்பா, அதனால ஏற்பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நான் நல்லா அறிகிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லிடுறான். இப்படிதான் நம்மள நிறைய பேர் கோபக்காரங்களா இருக்கோம். சிந்திக்காம டக்குன்னு கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டுருவோம். வீட்டில் பல பிரச்சனைகளை கோபத்தினால பெ பெற்றோருக்கோ அல்லது வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கோ நிறைய பிரச்சனைகளை நம்ம இழுத்து வந்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அந்த கோபங்கிற குணம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. வெகுளாமை அப்படிங்கிற அதிகாரத்துல திருக்குறள்ல நான் பத்து திருக்குறள் இருக்கு. உன் தன்னைத்தான் காக்க சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒருத்தன் தன்னை காத்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சானா கண்டிப்பா அவன்கிட்ட என்ன குணம் இருக்கக்கூடாது? கோபம் அப்படிங்கிற குணம் இருக்கக்கூடாது. சினம், கோபம் கண்டிப்பா இருக்கக்கூடாது. அந்த கோபம் அப்படிங்கிற குணம் கண்டிப்பா நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த கோபமே நம்மளை என்ன செஞ்சிடும், அழிச்சிடும், நம்மளை கொன்று விடும். மோசமான குணம் அந்த கோபம். உங்ககிட்ட கூட யார்ட்டையாவது இந்த கோபங்கிற குணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த குணத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடணும். பைபிள்ல ஒரு வசனம் கூட இருக்கு கோபத்தை பத்தி. ஆஹ் எந்த இடத்துல இருக்குன்னா யாக்கோபு ஒண்ணு பத்தொன்பதுல, ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருக்க கடவர்கள், கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருக்க கடவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபுல ஒண்ணு பத்தொன்பது, யாக்கோபு ஒண்ணு பத்தொன்பதுல இருக்கு. கோபம் நம்மகிட்ட வரவே கூடாது. கோபப்படுறதுல நம்ம தாமதமா இருக்கணும். அந்த கோபம் படலாம், ஆஹ் டக்குன்னு உடனடியாக அந்த கோபம் வரக்கூடாது. பேசுறதுலயும் பொறுமையா இருக்கணும், கோபப்படுறதுல தாமதமா இருக்கணும்னு சொல்லிட்டு பைபிள் இந்த ஒரு வசனம் இருக்கு. நம்ம இந்த ஆண்டு, இந்த வருகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க எல்லாரும் என்னென்ன தீர்மானம் எடுக்க போறீங்க? கண்டிப்பா ஒரு ஆண்டு, புதிய ஆண்டுக்குள்ள நுழையும் போது நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். இந்த ஆண்டுல நம்ம என்ன தீர்மானம் எடுக்க போறோம் அப்படிங்கிறத நீங்க என்னென்ன தீர்மானம் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன தீர்மானம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஆவியின் கனிகளால் நான் நிரம்பி இருக்க வேண்டும். ஆதியர் அஞ்சு இருபத்தி ரெண்டுல ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம்,
சாந்தம், இச்சையடக்கம் இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
நற்குணங்கள் மட்டும் நம்ம தேவன்கிட்ட எதை கேட்கிறோமோ இல்லையோ, என்ன நல்ல ஒரு குணசாலியா எல்லாவித நற்குணங்களும் நிரம்பின ஒரு குணம் நற்குணம் நிறைந்தவர்களாக ஆவின் கனிகள் நிரம்பி வழிகின்ற ஒரு பாத்திரமாக நான் வாழ வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விரும்பி கேட்கணும். கிட்ட ஒரு சின்ன மோசமான கோபமும் வீணான குணங்கள் இருந்தா நம்ம கிட்ட இருக்கின்ற ஆசீர்வாதங்கள், நம்ம கிட்ட இருக்கின்ற மேன்மைகள் எல்லாம் அந்த துர்குணத்தினால, அந்த தீய குணத்தினால நம்ம விட்டு போய் நம்ம கொன்றுவிடும், நம்மளை அழித்து விடும். அதனால நான் இந்த ஆண்டு எடுத்திருக்கின்ற தீர்மானம் என்னன்னா, ஆவின் கனிகள் நிரம்பி வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன். நீங்க என்ன தீர்மானம் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.